ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் harvest தான் பார்த்துட்ருக்கோம். காலையில் மாடிக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் வெண்டைக்காய், கொஞ்சம் காய்கறி எல்லாம் இருந்தது, பூ இருந்தது. சரி அதெல்லாம் பறிச்சிடலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஏன்னா நான் வந்து எங்கள் பொண்ணு வீட்டுக்கு கிளம்புறேன், அதனால சரி அதெல்லாம் முத்தி போயிடும், அப்புறம் அதனால் அதெல்லாம் பறிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 5-6 வெண்டைக்காய் இருந்தது, அதையும் எடுத்துட்டேன். வெண்டைக்காய் எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்காரர் அங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லி காரக்குழம்பு பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தேன்னா லெமன் கொஞ்சம் இருந்தது. வெண்டைக்காய் காரக்குழம்புக்கு வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. பேலன்ஸ் வந்து பார்த்தேன்னா லெமன் கொஞ்சம் நல்ல எல்லோ கலர் ஆகிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது லெமனை பறிக்க ஆரம்பித்தேன். நிறைய இருக்குது லெமனு, ஆனால் எல்லாமே பழுக்கலை. ஒரு பழுக்கிற ஸ்டேஜில் இருக்கிற கொஞ்சம் லைட்டாக எல்லோயிஷாக இருக்கிறது எல்லாமே எடுத்துட்டேன். இன்னும் நிறைய இருக்குது, ஆனால் இப்போத்துக்கு நான் ஒரு 20-25 லெமன் பறிச்சிருப்பேன் இன்றைக்கி. எங்கள் வீட்டில் ஒரு 5-6 வச்சுட்டு பேலன்ஸ் லெமன் எல்லாம் பொண்ணு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா காராமணி இருந்துச்சு, அதுவும் நிறைய இல்லை. இப்போ தான் திருப்பி ஆக ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா மே மாதம் ரொம்ப ஒன்றும் இல்லாமல் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் திருப்பி அதை மழை பெஞ்ச உடனே தான் கொஞ்சம் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. அதில் இருக்கிற ஒரு 7-8 காராமணி கிடச்சிது, அதையும் எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தா ஒரே ஒரு புடலங்காய் இருந்தது, கொஞ்சம் பெருசானது. இன்னொரு குட்டி புடலங்காய் இருக்குது, அது இன்னும் பெருசாக ஆகலை, இது ஒன்று தான் ஆயிடுச்சு, அதையும் எடுத்துட்டேன். அப்புறம் ஒரே ஒரு ஒயிட் கலர் பாவக்காய் இருந்தது. அந்த ஒரு பாவக்காய் கேரளாலேருந்து எடுத்துன்னு வந்தது, அது விதை, அதையும் போட்டிருந்தேன். அது ஒன்றே ஒன்று தான் வந்திருக்கு பாவக்காய், அதையும் எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தா கட்டை செம்பருத்தி ஒன்று இருந்தது, நார்மல் செம்பருத்தி ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு குட்டியாக 3 இருந்தது, அதையும் எடுத்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் மல்லிப்பூ இருந்தது, அதையும் பறிச்சிட்டேன். ஸோ இதுதாங்க என்னோடய harvest டு. இது எல்லாத்தையும் பறித்து எடுத்தாச்சு. இதோ லெமனு, அதுக்கப்புறம் பார்த்தா தக்காளி கொஞ்சம், வெண்டைக்காய் கொஞ்சம் கிடச்சது. வெண்டைக்காய் தக்காளி போட்டு காரக்குழம்பு வச்சுட்டேன். பேலன்ஸ் எல்லாம் நான் லெமனும் புடலங்காய் எல்லாம் எடுத்துட்டேன். பூவெல்லாம் சாமிக்கு வச்சுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.